எண்ணிலடங்கா பிரமிப்புகளை தன்னுள் மறைத்து வைத்திருக்கிறது இந்த பிரபஞ்சம். அது நிகழ்த்தும் அதிசயங்களில் வானில் தோன்றும் கிரகணங்களும் ஒன்று. அதில் செப்டம்பர் ஏழாம் தேதியான நேற்று வானில் தோன்றிய பிளட் மூன் நீளமான சந்திர கிரகணமாக இருந்தது. சுமார் எண்பத்தி இரண்டு நிமிடம் தொடர்ந்து தெரிந்த இந்த சிறப்பான நிகழ்வை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை லட்சக்கணக்கான மக்கள் கண்டு ரசித்தனர். பிளட் மூன் எனப்படும் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தோன்றியது. இது கடைசியாக ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இந்தியாவில் காணப்பட்டது. இரத்த நிலவு என்றும் அழைக்கப்படும் முழு சந்திர கிரகணம் பூமி சூரிய ஒளி சந்திரனை அடைவதை தடுக்கும் போது ஏற்படுகிறது. ஆனால் அடுத்த முறை இந்த பிளட் மூன் ஏற்படும் காலம் மிக குறைவாக உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். ஆம், இந்த இரத்த நிலவு எனப்படும் பிளட் மூன் முழு சந்திர கிரகணம் அடுத்ததாக இந்தியாவில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு அன்று தெரியும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த அற்புதமான வான நிகழ்வை நேற்று பார்க்காத மக்கள் மீண்டும் மூன்று வருடத்திலேயே பார்க்க வாய்ப்பு உள்ளது. சூரியன், பூமி மற்றும் சந்திரனின் நகர்வை பொறுத்தே சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் நிகழ்கின்றன. சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி வரும்போது சூரியனின் ஒளி நிலவை அடையாமல் தடுக்கும் வானியல் நிகழ்வேயாகும். பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே மாதம் ஒரு முறை வருகிறது. ஆனால் ஐந்து டிகிரி கோணத்தில் சந்திரனின் சுற்றுவட்ட பாதை அமைந்திருப்பதால் அது பௌர்ணமியாக மட்டுமே நிகழ்கிறது. அதே நேரத்தில் ஆண்டுக்கு இரண்டு அல்லது மூன்று முறை சந்திரன், பூமி, சூரியன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வருவதால் பூமியின் நிழல் சந்திரனில் பட்டு சந்திர கிரகணமாக காட்சி தருகிறது. ஆனால் நேற்று நள்ளிரவு முழுமையான மற்றும் நீண்ட நேரம் தோன்றிய சந்திர கிரகணம் தொடர்ந்து எண்பத்தி இரண்டு நிமிடங்கள் சிறப்பு வண்ணத்தில் காட்சியளித்தது. பூமியின் வளிமண்டலத்திலிருந்து சிதறிய சூரிய ஒளி சந்திரனை தாக்கும். நீல ஒளி அதிகமாக சிதறுவதால் சிவப்பு ஒளி அதிகமாக சந்திரனை அடையும். இதனால் சந்திரன் சிவப்பு நிறத்தில் தெரியும். இதுவே பிளட் மூன் என அழைக்கப்பட காரணம் என அறிவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த நிகழ்வு இப்போ நடக்குது. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அடுத்த சந்திரகிரகணம் நிகழும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் முப்பத்தொன்று நடைபெற இருக்குது. ஆனால் அப்போ கூட அது இதை விட குறுகிய காலம் தான். இது எண்பத்தஞ்சு நிமிடம் நீடிக்குது. இந்த அளவுக்கு நீண்டது வந்து நாலாயிரத்தி எழுநூறுக்கு அப்புறம் வரப்போகுது. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகுது, ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷம். ஆகவே இது வந்து ஒரு அபூர்வ நிகழ்வு. இது என்ன, நாம் ஒரு முழு சந்திரன் வரும்போது காப்பர் மூன் அப்படின்னு சொல்லி சிவப்பு நிலாவை பார்க்க போகிறோம்.